எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இரவு படுக்க போகும் முன் சமையலறையில் இந்த வார்த்தைகளை எழுதுங்கள். பணம் ஆறாக பெருக்கெடுக்கும், கடன் அடையும், கடனே வராது, வறுமை இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த எல்லா வார்த்தையுமே நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவான வார்த்தைகள். பணம் ஆறாக பெருக்கெடுக்கும்னாலே ரொம்ப சந்தோஷம். ஒரு திடீர் ஒரு அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வருது, யார் மூலியமாவோ நம்மளுக்கு ஒரு பணம் வர வேண்டிய பணம் டயத்துக்கு வந்து சேருது, நம்மளுக்கு வேலை ரெட்டிப்பாகுது, வேலைக்கு வேலை மேலே வேலை கிடைக்குதுனாலே சந்தோஷம்தான். ரொம்ப ரொம்ப அதை விட சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை. நம்ம எல்லாரும் ஒன்று கேட்போம், கடவுள்கிட்ட போயிட்டு தெய்வத்துக்கிட்ட போயிட்டு ஒரு முறையிடுவோம். என்னென்னா, எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, என்னை நிம்மதியாவது வச்சு வையப்பா அப்படின்னு சொல்லி கேட்போம், இப்போ எந்த கோவிலாக இருந்தாலும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. இரவு படுக்க போகுமுன்னு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், இந்த வார்த்தையை நீங்கள் எழுதிட்டு போய் படுங்க. நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கிற படத்தை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி தங்கமாக பைப்பில் ஊற்றினா எப்படி இருக்கும் பாருங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம். நம்ம ஒரு பாசிட்டிவாகவே நினைப்போமே, நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி என்ன ஒன்று செய்யணும், நம்ம பூஜை நம்மளுடைய சமையலறை எந்த நேரமும் சுத்தமாகவே தான் இருக்கணும். க்ளீனாக தொடச்சி வச்சு, அதுக்காக சமைக்கிற நேரத்துலையும் சுத்தமாக வைக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிட்டாலே நம்ம சமைக்கும் பொழுதே அந்த சுவடு தெரியாமல் சமைப்பேன். நான்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேனே தவிர நானே அந்த மாதிரி தான் செய்வேன். இந்த மாதிரி எடுத்த நேரத்துக்கு இப்போ டீ போட்டால் கூட டீ தூள் போட்டுட்டு அந்த டீ தூளை வைக்கிற இடத்துல வைக்கணும். சர்க்கரை எடுத்தோம்னா சர்க்கரையை வைக்கிற இடத்துல வச்சிட்டோம்னாலே நம்ம கிச்சன் எப்பவுமே க்ளீனாகவே இருக்கும். சமைக்கும் பொழுது கூட எல்லாரும் ஒரே அறிபறியாக வெங்காயத்தை அரிஞ்சு தோலை உரித்து போடுறது, அதை போடுறது, இதை போடுறதுன்னு இல்லாமல் அதை செய்யும் பொழுதே உடனே அதை எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு கிளியர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம வீட்டு கிச்சன் எப்பவுமே சுத்தமாகவே இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் சொல்லிட்டுறீங்கம்மா நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் அது மாதிரி சமாளிக்க முடியல, குழந்தைங்களையும் பார்த்து வீட்டு சமையலறையும் என்னால் பார்க்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது நம்மளுடைய சமையலறையை நம்ம சுத்தப்படுத்தி வச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சமையலறையில் அன்னபூரணி வசிக்கிறா. அந்த அன்னபூரணி தாய் எங்கெல்லாம் இருப்பாங்க? சுத்தமான இடத்துல தான் அவங்க வாழ்வாங்க இல்லைங்களா? ஒரு குப்பை கொட்டி வைக்கிறோம், என்னதான் இருந்தாலும் நீங்களே பாருங்களேன், அந்த டஸ்ட்பின்னுன்றோம், அந்த இடத்துண்ட போய் நம்ம சாமியோட படமோ இல்லை சாமிக்கு உரியதான எந்த ஒரு பொருளுமே நம்ம அங்கே வைக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் நம்மளுடைய வீட்டு சமையலறையும் நம்ம க்ளீன்லெஸ்ஸாக வச்சுக்கிறது, ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறது. அதே மாதிரி நிறைய பேர் சிங்க்குக்கு கீழே குப்பை வாளி வச்சு அதில் குப்பையை ஸ்டோர் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. தண்ணீர் போகிற இடம் என்னதான் நம்ம பாத்திரம் விளக்குற இடமா இருந்தாலும் அந்த இடத்துக்கு கீழே குப்பையை சேமிக்கிறது ஒரு ஒரு நெகட்டிவான அந்த இடத்த அந்த உண்டு பண்ணும் அந்த இடத்த, ஓகேங்களா? அதனால் குப்பைக்குன்னு வைக்கிறதுக்குன்னு தனியாக யார் கண்ணுக்கும் பட தேவையில்லை. நம்ம வீட்டுக்குள்ளே வராங்கன்னா ஒருத்தவங்க அவங்க கண்ணுக்கு தொடப்பம் படக்கூடாது, நம்ம போட்டு படுக்கிற பாய் படக்கூடாது, கட்டில் கூட அதுக்காக தான் ஹாலில் போடாதீங்கன்னுவாங்க. ஆனால் முடியாதவங்க வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்னும் போது அந்த கட்டில் ஹாலில் போட்டு தான் அவங்களுக்கு டிவி பார்க்குற மாதிரி நம்ம வைப்போம். அதனால் எந்த தவறும் கிடையாது. எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லுவாங்களா, விரதம் வந்து உங்களால் இருக்க முடிஞ்சாதான் விரதம் இருங்க, இல்லைன்னா இருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. ரெண்டாவது, இப்போ சமையலறையில் நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா என்ன எழுதி வைக்கணும், சமையலறையில் இதை எழுதி வச்சாலே ரொம்ப நல்லதா? உண்மையாக நல்லதுங்க. நம்மளுடைய சமையலை கேஸ் அடுப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கேஸ் அடுப்புக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எழுதி வைங்க. ஒன்றும் தேவையில்லை, ரொம்ப ஒன்றும் பெருசாக ஒரு வேலை கிடையாது. அடுப்பை நம்ம எடுத்துகிட்டு கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணிடுறோம் ஃபஸ்ட்டு. அடுத்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, மஞ்சளும் குங்குமம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை அதில் போட்டு ஆட் பண்ணி விரலால் கலந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பன்னீர் விட்டு கலந்துக்கோங்க, ஓகேங்களா? அப்போ மோதிர விரலால் எடுத்து அடுப்புக்கு மேலே ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு எழுத்து கூட நீங்கள் எழுதலாம். ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதிட்டு ஒரு நாள் படுங்க. ஒரு நாள் வந்து லாபம்னு எழுதிட்டு படுங்க. ஒரு நாள் வந்து ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு படுங்க. ஒரு நாள் ஸ்டார் வரைங்க. இந்த விஷயம், இந்த ஒரு சிம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணக்கூடிய சிம்பிள். ஸ்ரீ அக்ஷயம்னாலே பெருகிக்கொண்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து பஞ்சம் இல்லாமல் பெருகி கொண்டே இருக்கும். ஸ்ரீ அக்ஷயம் எழுதுன அன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருந்தது நாள், எனக்கு சூப்பராக இருந்துச்சுமா அன்னைக்கு ஸ்ரீ அக்ஷயம் எழுதுனம்மா ரொம்ப நல்லா இருந்துச்சுமானா எழுதுங்க. ஸ்வஸ்திக் வரைஞ்சி வச்சோமா ரொம்ப நல்லா இருந்துச்சுமானா வரைங்க. அதே மாதிரி மஞ்சளும் குங்குமமும் கலந்து பொட்டு வைக்கிறது, மஞ்சளை கரைச்சி ரவுண்டாக வச்சுட்டு பொட்டு வைக்கிறது. சில பேர் நாமம் போடுவாங்க, சில பேர் பூசை போடுவாங்க, அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து இந்த ஒரு எழுத்தை நீங்கள் எழுதி வச்சாலே போதும். ஸ்ரீ அக்ஷயம், ஸ்ரீம் என்ற வார்த்தைகள், இந்த வார்த்தைகள்லாம் ஸ்ரீம் அப்படியே SREEMன்னாலும் எழுதினாலும் ஓகே, இல்லை ஸ்ரீ போட்டு இம் போட்டாலும் ஓகே. உங்களுக்கு தமிழ் தெரியுதுன்னா இங்கிலீஷ் தெரியுதுன்னா எந்த வார்த்தையோ. ஆனால் அதில் மஞ்சள், குங்குமம், பன்னீர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா அந்த இடத்துல ஒரு மனத்தை உண்டு பண்ணி நம்மளுக்கு எப்பவுமே ஒரு அன்னபூரணியோட, நம்மளுக்கு அன்னபூரணியோட ஆசை முழுவதுமாக நமக்கு கிடைச்சாலே நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது. அப்போ அந்த சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராதுன்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய பண வரவு உயரப்போகிறது, அப்போ வறுமை ஒழிய போகிறது, அப்போ நம்மளுக்கு பண வறட்சி இல்லாமல் போகும், நம்ம வீடு சுபிக்ஷமாக இருக்கும். நீங்கள் இதை பண்ணி பண்ணி பாருங்கள், செஞ்சு செஞ்சு பாருங்கள். அந்த கேஸ் அடுப்பை தொடச்சிட்டு கேஸ் அடுப்புக்கு ஒரு பொட்டை வச்சுட்டு சும்மா கூட ஒரு ஒன்றுமே வேண்டாம், ஒரே ஒரு ஸ்ரீம் என்ற வார்த்தை கூட அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமான ஒரு வார்த்தை. லாபம் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு ஐஸ்வர்யமான வார்த்தை. நீங்கள்லாம் நினைக்கலாம் கடைங்களில் தானமா லாபம்னு எழுதுவாங்க, நம்ம அடுப்பு மேலே எழுத சொல்கிறீங்களா? எழுதுங்கம்மா, நல்லது நடக்கும். லாபம் என்ற வார்த்தை, அதனால தான் எப்பவுமே ஒரு நோட்டில் கூட நம்ம பிள்ளையார் சுழியை போட்டு லாபம்ன்ற வார்த்தையை போட்டு தான் எந்த ஒரு விஷயமே நம்ம ஆரம்பிப்போம். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வர்றது.
ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதுங்க, இல்லைன்னா ஸ்ரீம்னு எழுதுங்க. வெறும் ஸ்ரீ மட்டும் போடலாம். எல்லாமே ஒரு அருமையான வார்த்தைகள். இது எல்லாமே ஒரு ஒரு வார்த்தை ஒரு ஒரு நாள் கூட நீங்கள் எழுதி வச்சுட்டு போய் படுங்க. ஆனால் எதில் எழுதணுன்றது தான் இதில் சூட்சமமே இருக்குது. மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது எல்லாம் சேர்த்து பன்னீரில் கலந்து எழுதி வச்சுட்டு போய் படுங்க. இப்போ நம்ம எழுத போகிறோம்னாலே இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட் வரும்னா, நான் இன்றைக்கி அசைவம் சமைத்தேன், இதை எழுதலாமா அப்படின்றது டவுட்டு வரும். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களுக்கு அடுப்பெல்லாம் மேடையெல்லாம் தொடச்சிட்டு நல்ல க்ளீன்லெஸ்ஸாக நல்ல ஒரு மஞ்சள் தண்ணீர்கள் கூட ஒரு துணியை நினச்சி கேஸ் அடுப்பை தொடச்சிட்டு நீங்கள் இதை எழுதும் பொழுது, ஏன்னா அதை நம்ம எழுதணுன்னாலே நம்மளுக்கு அந்த ஒரு அச்சம் வந்துடும், நம்ம அடுப்பு மேடை க்ளீனாக இருக்கணும் அப்படின்றது. அந்த க்ளீனாக இருக்கிற அடுப்பு மேடையில் எழுதணுன்றது தான் என்னுடைய ஆசை. என் பிள்ளைங்க எல்லாரும் இதை பின்பற்றி ரொம்பவே நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எந்த சண்டை சச்சரவு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது, என் சகோதர சகோதரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் நான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மங்களகரமான பொருள் மாதவிடாய் வருதுமா அந்த சமயத்தில் எழுதலாமான்னு சில பேர் நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கு மனசுக்கு அது சரின்னு படலைன்னு தானே கேட்குறீங்க என்கிட்ட. அப்போ என்ன பண்ணணும்னா, மனசுக்கு சரின்னு படலாம் விட்டுருங்க, எழுதணும்னு அவசியம் இல்லை. அந்த 3 நாட்கள் இருக்கட்டும். ஒரு சில வேலைகள்லாம் நம்ம விட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாலே ரொம்ப நல்லது தாங்க. நீங்கள் வந்து இந்த வார்த்தைகளை எழுதிட்டு, அதை விட இன்னொரு விஷயம், நைட்டு படுக்கும்பொழுது கூட அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லிக்கிட்டே அப்படியே தூங்க போங்களேன். உண்மையாக சொல்கிறேங்க, ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேசும்போது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லாரையும் நம்ம எது ஒன்றுமே சபிக்கக்கூடாது, யார் ஒன்றையும் திட்டக்கூடாதுன்றது ஒரு ஐதீகமாக நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரோம். இதை நீங்கள் இரவு நேரத்தில் செஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல பணக்கார தன்மையோடு இருக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.